ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம். அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? சரிங்க. சித்தர்களுடைய வாசி யோகத்தில் நாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்றை பற்றி சிந்திச்சிட்ருக்கிறோம். ஸோ அந்த வகையில் நாம் இன்றைக்கி வந்து வாசி யோகத்தில் இடகலை பிங்கலை மாறி சுழுமுனை வேலை செய்கிறதுக்கான ஒரு பயிற்சி முறை வந்து நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்கலாம். சித்தர்கள் வந்து மனிதனை பக்தி மார்க்கத்துக்கு முதல்ல கொடுத்து அதுக்கப்புறம் தான் ஞானத்தை கொடுக்க முடியுங்கிறத அவங்க உணர்ந்து தான் சிலை வழிபாடு, அதாவது உருவ வழிபாட்டை வந்து கொண்டு வந்தாங்க. அந்த உருவ வழிபாட்டில் முதல்ல கொண்டு வந்த தெய்வம் வந்து விநாயகப் பெருமான். விநாயகப் பெருமானுடைய உருவத்தை பாருங்க. மூக்கு மட்டும் யானையினுடைய வடிவத்தில் இருக்கக்கூடிய அந்த தும்பிக்கை, அதை வந்து விநாயகப் பெருமானுக்கு யானையினுடைய தலைப்பாகத்தை வந்து வச்சுருப்பாங்க. அப்போ அதில் என்ன சூட்சம் இருக்குது, எதுக்காக வந்து மனிதனுடைய உடம்புல வந்து யானை தலை வந்து அவங்க வந்து உருவமாக கொடுத்தாங்க அப்படின்னா, அதுதான் வாசியோகத்தினுடைய சிறப்பு. அதுதான் முதல் கடவுள் விநாயகப் பெருமான் அப்படின்னா, இந்த வாசி யோகத்தில் இந்த காற்று தான் மூலமாக பிரதானமாக இருக்கக்கூடிய ஒரு சக்தி வந்து காற்று. அந்த காற்று சக்தியை வந்து நம்ம முழுமையாக பயன்படுத்தினா வாசியில் ஒரு உயர்ந்த நிலை அடையலாங்கிறத உணர்ந்து தான் அப்போ மூக்கு நீளமாக இருக்கக்கூடியது எதுன்னு பார்த்தாங்க. அது யானையினுடைய தும்பிக்கை. அப்போ என்ன அதுக்கு சூட்சுமம் என்ன அப்படின்னா, காற்றை வந்து நிறையா நம்ம இந்த பிரபஞ்சத்திலிருந்து உள்வாங்கிக்கணும் அப்படிங்கிறது தான் அதனுடைய சூட்சுமம். அதுக்கு ஐந்து கரன்னு வச்சாங்க. ஏன்? பஞ்சபூதம் வந்து மொத்தம் அஞ்சு இருக்கு இல்லையா? அந்த அஞ்சுல நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயத்தினுடைய அம்சமா நாலு காலு ஒரு தும்பிக்கையும் இருக்கிறதுனால அதுவும் கால் தான். கால்னா அதுக்கு தமிழ்ல காற்றுன்னு அர்த்தம். அப்போ நான்கு இருக்கக்கூடிய காலாட சேர்த்தி தும்பிக்கையே ஒரு கால் காற்று இழுக்கிறதுனால அது ஐந்து கரண் அப்படின்னு சொல்லி விநாயகர் பெருமானை கொண்டு வந்தாங்க. விநாயகர்னா யார் அப்படின்னா, வினையை நீர்ப்பவர், நீர்ப்பதாவது நீக்குபவர். நம்ம செய்த கர்மாவை கரைக்கக்கூடிய சக்தி வந்து விநாயகர் பெருமானுக்கு உண்டு. அப்ப விநாயகன்கிறது யாரு? வாசிதான், வேற ஒன்றும் இல்லை. சூட்சுமமா அவங்க சொல்றாங்க. அப்போ இந்த காற்றை வந்து நாம இழுத்து அதிகமா நீளமா அதை வந்து இழுக்கணுங்கிறதுக்காகத்தான் யானையினுடைய தலையில் இருக்கக்கூடிய தும்பிக்கையை வந்து அவங்க வந்து மனித உடம்புல பொருத்துனாங்க. அப்போ யானை முகத்தானை ஞான கொழுந்தினைன்னு சொல்றாங்க. அப்போ இந்த விநாயகர் பெருமானை வந்து வழிபடுறதுக்கான ஒரு வழிமுறையில முதல்ல நம்ம வந்து என்ன பண்ணுவோம், நம்ம வினையெல்லாம் நீக்கணும். அதுக்கு பேரே விநாயகம், விநாயகன். அகன்னு ஒரு வினை பிளஸ் அகம் விநாயகம். மனசோட சம்பந்தப்பட்டிருக்கிறது காற்று. அப்ப அந்த காற்று சக்தி வசமானா எல்லாமே வசமாகும் அப்படிங்கிறத உணர்ந்துதான் அது அகத்தோட மனத்தோட ஒப்பிட்டு விநாயக பெருமான். கணபதி, கண் பிளஸ் பதி கணபதி. பிள்ளையார், அது பிள்ளையார் இல்ல புள்ளியார். புள்ளியா இருக்கக்கூடியவர் யாருன்னு தெரிஞ்சிக்கிட்டீங்கன்னா கடவுள் அடைஞ்சிடலாம். அதுதான் விநாயக பெருமான், பிள்ளையார்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம இந்த இடகலை பிங்கலைன்னு சொல்லக்கூடிய ரெண்டு நாசியிலையும் காற்று வந்து சீரா போகணும். ஒவ்வொருத்தருக்குமே ஒரு நாசி அடைச்சிருக்கும், ஒரு நாசி ஓப்பனில் இருக்கும். அதாவது ரெண்டு மணி நேரத்துக்கு ஒருக்கா இந்த கலை வந்து மாறிட்டே இருக்கும். ரெண்டு மணி நேரத்துக்கு வலது நாசி நல்லா ஆக்டிவாக இருக்கும், அதுக்கப்புறம் ரெண்டு மணி நேரத்துக்கு இடது நாசி ஆக்டிவாக இருக்கும். இது எல்லாருக்குமே காமனாக அப்படி தான் இருக்கும். அப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கலான்னா, நம்ம விநாயகனை வழிபடலின்னு அர்த்தம். அதாவது வினை நமக்குள்ள இருந்தா இந்த இடகலை பிங்கலை மாறிட்டே இருக்கும். வினையை நீக்கினவங்களுக்கு மட்டும்தான் சுழுமுனை வேலை செய்யும். அப்ப இந்த சுழுமுனை வேலை செய்யறதுக்காகத்தான் விநாயகர் பெருமானை வணங்க சொன்னாங்க. எப்படி வணங்கணும் அப்படிங்கிறது அதுல ரகசியம். இப்ப நம்ம முதல் கடவுளா விநாயகர் பெருமானை போய் நம்ம வழிபட போறோம். அங்க போகும்போது ஒரு பயிற்சி நம்ம செய்வோம். விநாயகரை பார்த்து ஒரு பயிற்சி செய்வோம். அது என்ன? எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான், தோப்பு கரணம். இந்த தோப்பு கரணத்தை நீங்க போட்டீங்க அப்படின்னா உங்களுடைய இடகலை பிங்கலை வந்து மாறிடும், சுழுமுனை வேலை செய்ய ஆரம்பிக்கும். அதுக்காகத்தான் விநாயகர் பெருமானை வணங்குறோம். அப்போ அந்த இடகலை பிங்கலை மாறுறதுக்கான டெக்னிக் தான் இந்த தோப்பு கரணம்.
அப்போ எப்படி போடணும் அப்படிங்கிறது அதில் சூட்சுமம். இப்போ இன்னைக்கு நாம் தோப்பு காரணம் போடுறோம், நம்ம கோயிலில் பார்த்தோம்னா அது வித்தியாசமாக இருக்குது. அந்த அந்த விநாயகர் வழிபடுறதுக்கும் அந்த தோப்பு காரணத்துக்கு சம்மந்தமே இல்லை. ரெண்டு தோப்பு காரணம் மூணு தோப்பு காரணம் அது முழுசாக உட்கார்றது இல்லை, சும்மா அப்படியே உடம்பு மட்டும் ஒரு குழு குலுக்கி எந்திரிச்சிடுறாங்க. இது வந்து விநாயகனை அடைய முடியாது. விநாயகர் பெருமான்னா மண்டியிட்டு தோப்பு கரணம் போடணும். அதாவது தோப்பு கரணங்கிறது நல்லா உட்கார்ந்து எந்திரிச்சிங்கன்னா உங்க வினை அகலும். ஏன் இந்த தோப்பு கரணத்தில் இவ்வளவு ஆற்றல் இருக்குன்னா, இது எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகளையும் ஆக்டிவேட் பண்ணுது. இதுதாங்க சிறப்பு. இந்த இடகலை பிங்கலை மாறி சுழுமுனை வேலை செய்யுதுன்னா உங்க உடம்புல எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்பு சீரா இயங்குதுன்னு அர்த்தம். அப்ப அந்த எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்பு ஆக்டிவேட் பண்றதுக்கு தான் விநாயகர் பெருமானை முதல்ல வணங்குங்க. வாசி வசமாகும். உங்க உடம்புல நீங்க உட்கார்ந்து தியானம் பண்ணும் பொழுது ஒரு மணி நேரம் உட்கார்ந்துருந்தாலும் உங்களுடைய தண்டு வடத்துலேயோ இடுப்பு பகுதியிலேயோ கழுத்துலேயோ தோள்பட்டையிலேயோ எந்த அசதியும் இருக்காது. நல்லா ஆக்டிவாக நல்லா உடம்பு அப்படியே திடகாத்திரமாக வச்சிருக்க முடியும். அதுக்கு என்ன பண்ணு, அந்த நாடி நரம்பெல்லாம் ரத்த ஓட்டம் சீராக போகணும், காற்றோட்டம், நீரோட்டம், வெப்போட்டம், உயிரோட்டம் எல்லாம் சீராக போகணும். அப்படின்னா அதுக்கு தான் இந்த எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்பு நம்ம ஆக்டிவேட் பண்ணுறோம். ரொம்ப ரொம்ப எளிமையானது தான். ஆனால் இதனுடைய முக்கியத்துவம் நம்மளுக்கு தெரிய மாட்டேங்குது. தோப்பு காரணம் போடுறதுல இவ்வளவு நன்மை இருக்கா? எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்பு ஆக்டிவேட் ஆகுதுன்னா எவ்வளவு ஒரு பாக்கியம். அதனாலதான் முதல் கடவுளா விநாயகர் பெருமானை வச்சாங்க. நீங்க தோப்பு கரணம் போட்டுட்டு வணங்குங்க. அப்போ நம்ம தோப்பு கரணம் போட போட இடகலை பிங்கலை ஆக்டிவேட் ஆகி சுழுமுனை வேலை செய்யும் பொழுது வாசி நமக்கு ஒடுங்கும், வசமாகும். நீங்க உட்கார்ந்து தியானம் பண்ணும் பொழுது அந்த வாசியினுடைய முழு சக்தியும் நம்ம உணர முடியும். வாசி வசமாகறதுக்கான ஒரு வாய்ப்பு தான் இந்த தோப்பு கரணம். அதை எப்படி முறையா போடலாம் அப்படிங்கிறது நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த ஒரு பயிற்சி முறையை இப்போ நாம் எப்படி செய்யலாங்கிறத நம்ம காட்டுறோம். இதை முறையாக பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஆரோக்கியத்தோடவும் இந்த இடகலை பிங்கலையிலிருந்து மாறி சுழுமுனை வேலை செய்யறதுக்கும் இது நிச்சயமாக உங்களுக்கு ஒரு பக்கபலமாக இருக்கும். தினசரி வாசியோகம் பண்ணாதுக்கு முன்னாடி இந்த பயிற்சி பண்ணிட்டு தான் வாசிலேயே உட்காரணும். ஏன் அப்படின்னா வினையை நீக்கிறதுக்கு இதுதான் முதல் படி. அதுதான் விநாயகர் பெருமான். நம்ம எப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம் பயிற்சி.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து நாம் இந்த தோப்புக்காரன் போடுறது மூலமாக இடகலை பிங்கலை மாறி சுழுமுனை வந்து எப்படி வேலை செய்யும் அப்படிங்கிறத நம்ம இந்த பயிற்சியின் மூலமாக பார்க்கலாம். முதல்ல வந்து நம்ம கால் வந்து இப்படி ஒரு அடி கேப் வச்சு நின்றுக்கணும். உங்களுடைய இடது கை வந்து வலது காது மடலை பிடிச்சிக்கணும், வலது கை வந்து மேலே இருக்கணும். இதுதான் வந்து ரூல். கரெக்டாக இந்த தோடு குத்துற இடத்துல மட்டும் உங்களுடைய விரல்களை வந்து பிடிச்சிக்கங்க. இப்போ உட்காந்து எந்திரிக்கும் பொழுது மூச்சை இழுத்திட்டு உட்காரணும், எந்திரிக்கும் போது மூச்சை விட்டிட்டு எந்திரிக்கணும். இதுதான் வந்து பயிற்சியினுடைய முறை. இதில் என்ன டெக்னிக்னா, நம்ம உட்காரும்போது மூச்சு இழுக்கிறோம். இப்படி உட்காரும்போது மட்டமாக அந்த கால் இல்லாமல் விரல்கள் மட்டும் ஊனிக்கணும், குதி வந்து தூக்கணும். இதுதான் மெத்தேடு. இப்போ எந்திரிக்கும் போது மூச்சை விட்டிட்டு எந்திரிக்கணும். அப்போதான் வந்து உடம்புக்கு வந்து நல்லா ஒரு சக்தி கிடைக்கும் எந்திரிக்கிறதுக்கு. இப்போ மூச்சை இழுத்திட்டு உட்கார்றீங்க, விரல்கள் வந்து தூக்கணும், குதி வந்து மேலே இருக்கணும், விரல்கள் தான் பேலன்ஸு. மூச்சை விட்டுட்டே எந்திரிக்கிறீங்க. மூச்சு இழுத்திட்டு உட்கார்றோம், மூச்சை விட்டுட்டு எந்திரிக்கிறோம். இந்த மாதிரி வந்து நம்ம செய்யும் பொழுது தான் இந்த பாதங்கால் விரல்கள் தான் எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்பு வந்து முடியுது. அப்போது இதுக்கு வந்து நம்ம ஒரு ப்ரெஷர் கொடுக்கும்போது அந்த எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்பு வந்து ஆக்டிவேட் ஆகுது. இப்படி நம்ம செய்யும் பொழுது ஆரம்ப காலத்தில் ஒரு பத்து தோப்புக்காரணம் போட்டுக்குங்க. நாளாக நாளாக இருபத்தோரு தோப்புக்காரணம் வந்து கம்பல்சரி போடணும். இதாங்க. இதை மட்டும் நீங்கள் தினசரி வாசியோகம் பண்ணாதுக்கு முன்னாடி ஒரு இருபத்தோரு முறை நீங்கள் தோப்புக்காரணம் போட்டு வாசியில் உட்காருங்க. நீங்கள் பயிற்சி பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்களுடைய விரல்களை மூக்கு நேர் வச்சு பாருங்க, ரெண்டு மூக்குலேயும் காற்று வந்து சீராக போகும். நீங்கள் நார்மலாக பயிற்சி பண்ணாததுக்கு முன்னாடி செக் பண்ணிக்கங்க. பயிற்சி பண்ணினதுக்கு பின்னாடி நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா ரெண்டு மூக்குலேயும் நல்லா சீராக காற்று போகும். இதுதான் வந்து இடகலை பிங்கலை மாறி சுழுமுனை வந்து வேலை செய்யுதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதை பயிற்சி பண்ணுங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே போல் புதுசாக பார்க்குறவங்க நம்ம யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பப்போ நம்ம போடக்கூடிய புது புது வீடியோக்கள் வந்து உங்களுக்கு வந்து சேரும். ஒவ்வொரு நாளும் நம்ம புது புது விஷயங்களை பற்றி சிந்திக்கலாம். நன்றி.